ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் நைட்டு வந்து மத்தியானம் வச்ச சிக்கன் சுக்கா இருந்துச்சு. அதில் மக்குருணியை அவிச்சி போட்டு கிண்டி எடுத்து நைட்டு டிஃபனுக்கு எடுத்துட்டேங்க. இதான் இன்றைக்கி நைட்டு எங்களுக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது காலையில் சாம்பார், இட்லி சாம்பார். இட்லி அவிக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தோசை வேணும்னு கேட்டாங்க. அதனால் தோசை தான் இன்றைக்கி. சாம்பாருக்கு பருப்பு அடுப்பில் வச்சுருக்கேன், முருங்கைக்காய் சாம்பார். அவங்க வீட்டில் எங்கள் வீட்டுக்காரவங்க போய் கருவேப்பிலை நொடிச்சிட்டு வந்தாங்க. அதை உருவி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நான் கவரில் தாங்க வைப்பேன். ஏன்னா டப்பாவில் வச்சா இடத்த அடைச்சிருது. அதனால் நான் கவரில் கட்டி வச்சுருவேன். அப்பப்போ தேவைக்கு எடுத்துக்கிடுவேன். அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணிடுவோமேன்னு சொல்லி எடுத்து தூத்துட்டு சுத்தம் பண்ணிட்டேன். சாம்பார் பருப்பு வெந்துட்டு அதனால் அதிலே முருங்கைக்காவும் தக்காளியும் போட்டுட்டேன். வெறும் முருங்கைக்காய் சாம்பார் தான். சாம்பாருக்கு மசாலா கரைச்சி ஊற்றி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். சாம்பார் வேலை முடிஞ்சிடும். தோசை ஊற்றி கையில் கொடுத்துட்டா இன்றைக்கி வேலை முடிஞ்சிடும். காலையில் டிஃபன். கொஞ்சம் புளியும் ஊற்றிட்டேன். அப்போ தான் நமக்கு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையிலலாம் பார்த்துக்கோங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க அனாதை இல்லைன்னு சொல்லுவாங்க. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் தான் அனாதை இல்லத்தில் கொண்டு பெற்று போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய அப்போமே நம்ம சின்ன பிள்ளையிலே கேட்கறதுக்கு பாவமாக இருக்கும். இப்போ நிறைய முதியோர் இல்லங்கள் வந்துட்டு அங்கங்கே முதியோர் இல்லம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மளும் பார்க்குறோம். ஆனாலும் மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா பெரியவங்களை வச்சு நம்ம பார்க்கக்கூடிய கடமை தான். ஆனால் நிறைய பேருக்கு இப்போ வேலை வாய்ப்புகள் அதிகம். வீட்டில் பொம்பளையாலும் வேலைக்கு போயிருந்தாங்களா, அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு விட்டுருந்தாங்க. ஆனால் இன்னொன்று நம்ம செய்யலாம். எனக்கு தோணுது நான் சொல்கிறேங்க. அங்கேயும் நம்ம காசு கட்டி தான் விட போகிறோம். அதை நம்ம வீட்டிலே ஒரு ஆளை வச்சு காசு கொடுத்து பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டா நம்ம குடும்பத்தோடு அவங்களும் பேரன் பேத்திகள் கூட இருந்துக்கிடுவாங்க. நம்மளும் பிள்ளைகள விட்டுட்டு போகலாம் தைரியமாக. சாயங்காலம் வீட்டுக்கு வந்தால் பிள்ளைகளோட தாத்தா பாட்டியோடு இருந்துக்கிடுங்க. எனக்கு மனசில் பட்டதை சொன்னேன். அப்படி நிறைய இடத்துல நடக்கிறதுனால நமக்கு நாளைக்கு நமக்கும் நம்மளை கொண்டு விட்டால் நமக்கு எப்படிங்க இருக்கும், அதே போல் தானே இருக்குங்கிற ஒரு எண்ணத்தில் சொல்லிட்டேன் என்னோடய கருத்தை. சாம்பார் ரெடி ஆகிட்டு தாளிச்சாச்சு. இனி தோசை ஊற்றி கையில் கொடுத்துட வேண்டியதுதான்.
5 ரூபாய்க்கு டீ, 5 ரூபாய்க்கு இட்லி கொடுக்கும்.
இந்த தோசைக்கல் ரொம்ப பாடாக படுத்துதுங்க. தோசையே சில நேரம் வராது. நான் ஃபஸ்ட்டில் உள்ள பாத்திரங்கள் தான் எனக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு தந்துட்டு அப்புறம் உடைய உடைய எடுத்த பழைய பாத்திரங்கள் தான் வச்சுருக்கேன். நீ தான் ஒவ்வொன்றா எடுக்கணும். எங்கள் வீட்டுக்காரவங்க டக்குன்னு பாத்திரமே எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா துட்டை போட்டு ஏன் வீணாக்கணும், நல்லா தானே இருக்குது பாத்திரம், தோசைக்கல் நல்லா தானே இருக்குது அப்படின்னே சொல்லுவாங்க. நான் அப்பப்போ ஒரு முட்டையை கொட்டி ஊற்றி தோசை வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.